கொஞ்சம் கோல்டாக இருக்கு வாய்ஸ் அப்படிதான் இருக்கும் ஏன்னா நான் நிறைய ஈவெண்ட்ஸ் போயிருக்கேன் பட் ஆனால் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஈவெண்ட்டோ ஒரு ஸ்கூல் ஆர்கனைஸ் பண்ணி அந்த எல்லாத்தையும் தாண்டி அங்கே அந்த பசங்க அவங்க இந்த வயசுலேயே பேட்டண்ட்டெலாம் வாங்கி அவங்களோட ரிசர்ச்சை பற்றி பேசினதான் ரொம்ப பெருமையாக இருந்தேன் என்ன என்னை இங்கே கூப்பிட்டதுக்கு தான் ஆக்சுவலி பெருமையாக இருக்கேன் ஃபீட் பண்ணுறேன் தேங்க்யூ ஏஐ டெக்னாலஜி இன் சினிமா எந்தளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பேசப்பட்டு மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் சிலர் என்ன சொல்கிறேன்னா ஏஐ வந்து டாமினேட் பண்ணுறதுக்காண்டி தெரிஞ்சவங்களுக்கு தான் ஃபியூச்சர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க ஈவன் இப்போ சமீபத்தில் ரொம்ப பேசப்பட்ட ஒரு படம் ஹிந்தி படம் ஒன்று பேர் சொல்லுறதுங்க அதோட கிளைமேக்ஸ் எழுதுறதுக்கு நிறையா சினாரியோஸ் வந்து சாட்ஜி பிடிக்கெட்டெல்லாம் கேட்டு வாங்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஸோ இன் ஃபியூச்சர் டைரக்ஷன் ஸ்க்ரீப்பில் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் ஏஐ டாமினேட் இருக்கும் டாமினன்ஸ் இருக்காது ஹெல்ப் இருக்கும் ஏஐயோட ஹெல்ப் இருக்கும் ஏஐயோட சப்போர்ட் இருக்கும் அது ஒரு டெக்னாலஜியில் ஸோ அதனால் அதோட ஹெல்ப் யூஸ் பண்ணிக்கிறது தான் புத்தணும் நானும் அது யூஸ் பண்ணுறவங்களை பொறுத்து அது எல்லா டெக்னாலஜியுமே என்னைக்காக இருந்தாலும் முதல்ல வரும்போது நம்ம வெளியிலேருந்து பார்ப்போம் அதுக்கப்புறம் நம்மளே அது கூட அடாப்ட் ஆகிப்போம் அதை நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணிக்கிறோம் என்ன பண்ணிக்க போகிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்கல டெக்னாலஜியை தாண்டி கருத்தியல் ரீதியான பிரச்சனைகள் வந்து இப்போ ஒரு ஒருத்தருக்கும் ப்ரொடக்ஷன் ரீதியாக வந்து இப்போ ஈவன் வெற்றிமாறன் கூட சொல்லியிருக்காரு கருத்தியல் ரீதியாக ஏதாவது ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்ல வரும்போது கேசஸ் போடுறது அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி நீங்களும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கீங்க இது அளவுக்கு ஒரு பிரச்சனை மாதிரி வரும்னு நினைக்கிறீங்க டெக்னாலஜி ஏன்னு நம்ம போயிட்டு இருக்கிறோம் இல்ல அது எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் இது ரொம்ப அந்த ஒரு ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணால் இது தெரியும் நடக்கும்னு நினைக்கிறேன் வெற்றிமாரன் சார் சொன்னது அவரோட கருத்து நான் அந்த கூட இன்னும் போகலை நான் இப்போ தான் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன் அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு நான் ஒரு இப்போ தான் வரப்போகுது கூலி பார்த்தீங்கன்னா அது ரஜினி சார் வாய்ஸ் ஏஐ தான் ஸோ அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் அப்போ ஆனால் நெக்ஸ்ட் நீங்கள் நாடு வந்து அந்த ஏஐ யூஸ் பண்ணுறதுலாம் எனக்கு பெரிய ஒரு இது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க ஆனால் நிறைய பேர் ஏஐ யூஸ் பண்ணிட்டுருக்குறாங்க இல்லை நான் அனிருத் யூஸ் பண்ணிக்கிறேன் அதனால் ஏஐ யூஸ் பண்ண தேவையில்லை ஆனால் நீங்கள் நடிக்க போகிற படம் யாராச்சும் ஒருத்தர் வந்து ரெஃபரன்ஸ் வச்சு ஏதாச்சும் ஆக்டிங் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் இந்த மாதிரி எடுத்துருக்கீங்களா நீங்களும் அணிவு நடிக்க போகிறீங்கன்னு ஒரு படம் இல்லை இல்லை அருண் மாதேஸ்வரன் சொல்லணும் அவர் அவர் சொன்னார் தேங்க்யூ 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 தேங்க்யூ